நான் சாரை தான் இப்போ ஃபஸ்ட்டு போய் அப்ரோச் பண்ணேன். சார் அந்த டைமில் தான் கரெக்டாக நான் ஹீரோவாக என்ட்ரி ஆகிறேன், இது மேலே பண்ண மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மையிலே எனக்கு அது ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு மாதிரி தோணுச்சு. அந்த இது இப்போ எனக்கு இதில் கிடச்சிது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக சார்கிட்ட சொல்லணும்னா சூப்பர் டீம் அவங்க சாரும் சரி. முதல்ல எனக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, ரமேஷ் சார் சொல்லிட்டாங்க, இதில் காமெடி ஆக்சுவலாக வெறும் ஸ்கிரிப்ட் எழுதியதோட மட்டும் நின்றாது, இது நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் வரைக்கும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், அது டெவலப் ஆகிட்டே இருக்கும். அப்போது ரமேஷ் சார் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, சந்தானம் சார் வந்துட்டு செட்டில் அவர் பிடிச்சிருந்தா தான் செட்டில் இருப்பார், இல்லைன்னா அவர் கேரவன் போயிடுவார்ப்பா பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. ஏன்னா சார் கூட இருந்தால் நம்ம அங்கங்கே கவுண்ட் அடிக்கலாம், ஏதாச்சும் தேவைப்படும்னா கூட நம்ம இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம் இல்லையா. ஸோ இதுக்காக நான் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ணணுமானா அதுக்கான டைம் இல்லை, ஏன்னா ரெண்டு நாள் மட்டும் தான் சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் ஷூட் போயாச்சு. ஷூட் போயிட்டு ஃபஸ்ட்டு டே ஷூட் முடியும் போதே சார் என்னை தனியாக கூப்பிட்டு போயிட்டு சொன்னாங்க, சூப்பராக இருக்குப்பா லைட்டிங்கு, அதெல்லாம் கேமரா ஒர்க் ஃப்ரேமிங்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, செம்ம அது செம்ம மெச்சூர்டாக ரொம்ப கிளாஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்த செகண்ட் டேலேருந்து சார் வந்துட்டு கேரவன்லாம் போகிறதில்ல, அங்கேயே உட்காந்துட்டு எல்லாரும் கூட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அப்போயே புரிஞ்சிருச்சு சாருக்கு நம்ம செட்டு முடிஞ்சிச்சு பிடிச்சிருச்சு அப்படின்றதுல. ஸோ அது இல்லாமல் அவங்க டீம் ஒருத்தவங்க இருப்பாங்க, சூப்பர் டீமுங்க அது. இந்த கல்யாண மண்டபத்துலலாம் மொய் எழுதி உட்காந்துருப்பாங்களோ டீம், அந்த மாதிரி உட்காந்து கண் நிறைய கவுண்டர்ஸ் எழுதிட்டே இருப்பாங்க எங்கேயாவது தேவைப்படும். சூப்பர் டீம் குணான்னு, விஜய், ஆனந்த் சார் ஆனந்த் சார் முருகன் எல்லாமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கணும். சேம் அதே மாதிரி இமான் சார், இமான் சாரோட மியூசிக்கில் எங்கள் வீட்டில் இருக்க குட்டி பசங்கலேருந்து கேட்டுகிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்ம படத்துலையும் நம்ம படத்தோட சாங் இது மாதிரி கேட்கணுமே, நம்மளோட குழந்தைங்க கேட்கணுமே அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அந்த ஆசையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் எனக்கு கிடச்சிது இமான் சாரோட மியூசிக் மூலிமா. ரொம்ப thanks sir. இதில் ஆக்சுவலாக வெறும் சாங் மட்டும் கிடையாது, மியூசிக் ஆர்ஆர் சைட்லும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மியூசிக் பண்ணியிருப்பாங்க. லவ் போர்ஷன்ஸ், எமோஷன்ஸு இது எல்லாமே ரொம்ப அழகாக மியூசிக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சந்தானம் சாரோடைய எமோஷன் சீன் ஒன்று இருக்குது இதில். அந்த சீனில் சரி சந்தானம் சாரா இல்லை இமான் சாரா அப்படி இருக்கும், ரெண்டு பேரும் போட்டி போட்டு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப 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 thanks sir, உங்களோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். நம்மளோட ஹீரோயின் ஆக்சுவலாக இது வந்து நிறைய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு இவங்க நடுவில் ஒரு ஒரு நியூ ஒரு ஹீரோயின் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். ஸோ அப்போ என்னென்னா புது ஹீரோயின் தான் போகிற ஐடியாவில் இருந்துச்சு அப்படின்றனால நாங்கள் புது ஹீரோயின் தேடி எடுத்தோம். அவங்களுக்கு எடுத்து கொ ஃபஸ்ட்டு ஷூட்டுக்கு வந்த ஷார்ட்டே அவங்களுக்கு, ஏன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட் கூட நடிக்கிறாங்க, அவங்க ஏதோ என்ன சொல்கிறது ஒரு கூச்சம் இல்லாமல் அதெல்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக நடிக்கணும் அப்படின்றத மைண்ட் செட் பண்ணிடணும் அவங்களுக்கு முதலே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வச்ச ஷார்ட்டே அவங்க இப்புக்கு தான். அதுக்கப்புறம் தான் அவங்க பேசே காட்டணும். ஏன்னா ஒரு ரொமான்ஸான ஒரு சீன் அது ஆக்சுவலாக. ஸோ அந்த சீனை பண்ணிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த கூச்சம் அந்த இதெல்லாம் இருக்காது, ஃப்ரீயாக அவங்க எல்லா கூடயும் நடி ஈஸியாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அந்த சீன் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் நினச்சதை விட அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஆர்டிஸ்ட் கூடயும் சரி அவங்களால ஒன் மோர் டேக் போனதே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப சூப்பர், தேங்க்ஸ்மா. ஏன்னா சூஸ் பண்ணும்போது கரெக்டாக சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப நன்றி லயா, பிரியா லயாக்கு. அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, தம்பி சார் சரி, பயங்கர எனர்ஜிங்க அவர்லாம். எல்லாருமே அவரோட எனர்ஜி டல்லாக வந்தாங்க கூட அவர் பார்த்து சார்ஜ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள். ஒரு டைரக்டராக இருந்ததுனால அவருக்கு என்னுடைய கஷ்டங்களும் என் அந்த இதெல்லாம் நல்லா தெரியும். நம்மளோட நமக்கு என்ன வேணுன்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு வந்து கேட்டுக்கிட்டு அது மாதிரி தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். சேம் அதே மாதிரி தம்பிராமையா.